தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காரைக்குடிக்கும் திருப்பத்தூருக்கும் இடையில் குன்றக்குடிக்கும் 3 கிலோமீட்டர் அருகில் பிள்ளையார்பட்டி அமைந்துள்ளது. பிள்ளையார்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவில் ஒரு குடைவரை கோவில். குன்றை குடைந்து ஒரு கோவிலையும் ஸ்ரீ கற்பக விநாயகர் சிற்பத்தையும் ஸ்ரீ திருவீசர் என்னும் லிங்கத்தையும் வடிவமைத்துள்ளனர். சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முன் முற்கால பாண்டியர்களால் இக்கோவில் குடைவரை கோவிலாக அமைக்கப்பட்டுள்ளது. கிமு 500 முதல் கிபி 1284 வரையான 14 கல்வெட்டுக்கள் திருக்கோவிலில் காணப்படுகின்றன. கற்பக மரம் போல கேட்ட வரம் அனைத்தும் நல்குவதால் கற்பக விநாயகர் என்ற பெயர் காரண பெயராக அமைந்தது. உலகில் இரண்டு கைகள் உடன் காணப்படும் விநாயகரின் சிற்பங்கள் இரண்டு மட்டுமே. ஒன்று பிள்ளையார்பட்டியிலும் மற்றொன்று ஆப்கானிஸ்தானிலும் உள்ளது. ஆப்கானிஸ்தானில் உள்ள விநாயகரின் சிற்பம் நின்ற கோலத்தில் அமைந்துள்ளது. பிள்ளையார்பட்டியில் கற்பக விநாயகர் சிற்பத்தில் இரண்டு கைகள் மட்டுமே இருப்பது தனிச்சிறப்பு வாய்ந்தது. தெய்வீக சிற்பக்கலை வரலாற்றின் மூலமும் நமது கல்வெட்டுகளின் சான்று ஆதாரங்களின் மூலமும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரின் சிற்பமே உலகிற்கு முதன் முதல் பிள்ளையார் வடிவம் என அறியலாம். கற்பக விநாயகர் தனது கையில் மோதகத்தை வைத்திருக்கவில்லை. மாறாக யோக நிலையில் உலக நன்மைக்காக கையில் லிங்கத்தை வைத்து ஞான தவம் புரியும் திருக்கோலத்தில் அமர்ந்த நிலையில் காணப்படுகிறார். அவர் யோக விநாயகராக இருப்பதால் கேட்ட வரங்கள் எல்லாம் எளிதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். விநாயகரின் தும்பிக்கை வலது பக்கமாக வளைந்து இருப்பது தனிச்சிறப்பு. வலம்புரி சங்கு போல் வலம்புரி தும்பிக்கையும் தனித்தன்மை வாய்ந்தது. வடக்கு திசையை நோக்கியிருக்கும் வலம்புரி விநாயகர் இவர் மட்டுமே. எனவே வலம்புரி விநாயகரை வணங்குபவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றிதான். திருமணப்பேறு நல்கும் காத்யாயினி, பிள்ளை பேறு தரும் அதிசயநங்கம், செல்வ வளம் தரும் பசுபதீஸ்வரர் வழிபாடு ஆகியன இத்தல சிறப்பு. இங்கு நடைபெறும் திருவிழாக்களில் மிகப்பெரியது விநாயகர் சதுர்த்தி திருவிழாவே. விநாயகர் சதுர்த்திக்கு 9 நாட்களுக்கு முன்பே காப்பு கட்டி கொடியேற்றம் செய்து இவ்விழாவை தொடங்குவார்கள். 10 நாட்கள் இத்திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. ஒரு வருடத்திற்கு சதுர்த்தி நாட்களில் உண்ணா நோன்பு இருந்து அதனை நிறைவு செய்யும் பக்தர்கள் பிள்ளையார்பட்டி வருவார்கள். ஓராண்டு சதுர்த்தி உண்ணா நோன்பு விரதத்தை இங்கு பூர்த்தி செய்பவர்களுக்கு கேட்ட வரம் கிடைக்கின்றன என்பது கண்கண்ட உண்மை.